இலங்கையை பொறுத்தவரையும் இலங்கைக்கு மழை கிடைக்கின்ற பிரதானமான வழிமுறைகளாக நாங்கள் மூன்று வழிமுறைகளை குறிப்பிடலாம். ஒன்று மலைத்தடை மழை என்று சொல்லுகின்ற அநேகமாக தென்மேற்கு பருவ காற்று இந்த மலைத்தடை மழையோடு தொடர்புபட்டது. இரண்டாவது சூறாவளி அல்லது முகப்பு செயற்பாடு. இலங்கையினுடைய வடகிழ் பருவக்காற்று காலத்தில் கிடைக்கின்ற மழை இந்த சூறாவளி அல்லது முகப்பு செயற்பாடு தொடர்புபட்டதாக காணப்படுகின்றது. மூன்றாவது வழிமுறை வெப்பச்சலன மழை அல்லது மேற்காவுகை மழை அல்லது உகைப்பு மழை என்ற பெயரில் அழைக்கப்படும். ஆனால் கடந்த 30 ஆண்டுகளாக இலங்கையினுடைய மழை வீழ்ச்சி பாங்கில் ஏனைய இரண்டு காரணிகளையும் விட மேற்காவுகை செயற்பாடினால் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய அளவு அதிகரித்து வருகின்றது. கடந்த காலநிலை காலத்தில், அதாவது 1960 தொடக்கம் 1990ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கையினுடைய மொத்த மழை வீழ்ச்சியில் 20% மேற்காவுகை செயற்பாட்டினால் கிடைத்திருந்தது. ஆனால் அண்மித்த காலநிலை காலத்தில், அதாவது 1990ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரையான இந்த காலநிலை காலப்பகுதியில் மேற்காவுகை செயற்பாட்டால் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய அளவு 32% அதிகரித்திருக்கின்றது. இதற்கு மிக பிரதானமான காரணி வெப்பச்சலன செயற்பாடு அல்லது மேற்காவுகை செயற்பாடு என்பது அதிகரித்த வெப்பத்தினால் நிகழ்கின்ற ஒன்று. ஆகவே இந்த வெப்பச்சலன செயற்பாடுகளுக்கான அடிப்படை வெப்பநிலை மாற்றம். ஆகவே அண்மித்த காலப்பகுதியில் காலநிலை மாற்றத்தின் விளைவாக இலங்கையின் வெப்பநிலை அதிகரிப்பு இலங்கையினுடைய மேற்காவுகை செயற்பாட்டினால் அல்லது வெப்பச்சலன செயற்பாட்டினால் கிடைக்கும் மழை வீழ்ச்சியையும் அதிகரித்து வருகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் மழை வீழ்ச்சியில் மொத்த அளவில் பெரிய அளவிலான மாற்றங்கள் இல்லை. ஆனாலும் மழை கிடைக்கின்ற நாட்களில், அதாவது மழை கிடைக்கின்ற நாட்களின் எண்ணிக்கையில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணமாக வடக்கு மாகாணத்தில் 1960ஆம் ஆண்டிலிருந்து 1992 90ஆம் ஆண்டு வரையும் 72 மழை நாட்களாக இருந்த நிலைமை தற்பொழுது 58 நாட்களாக மாறியிருக்கின்றது. ஆகவே ஆண்டு சராசரி மழை வீழ்ச்சியில் எத்தகைய மாற்றமும் ஏற்படாமல் மழை நாட்களில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்பது ஒரு நாளுக்கான செறிவை அதிகரித்திருக்கின்றது. ஒரு நாளுக்கான செறிவு அதிகரித்திருக்கின்ற அந்த சூழ்நிலை என்பது எங்களுடைய பிரதேசத்தில் ஒரு நாளில் அதிக மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கின்றது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் 72 நாட்களாக மழை இருக்கின்ற பொழுது மழை வீழ்ச்சியினுடைய கணிசமான பங்கு பல்வேறு வகைப்பட்ட பயன்பாட்டுக்கு உட்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்தின் மிகப்பெரிய வளம் என்று கருதப்படுகின்ற தரைக்கீழ் நீர் வளத்தினை மீள்நிரப்புகின்ற செயற்பாடாக இந்த மழை வீழ்ச்சி காணப்படும். இந்த மழை வீழ்ச்சி படிப்படியாக அல்லது தொடர்ச்சியாக கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே தரைக்கீழ் நீரினுடைய உள்ளெடுப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் மழை நாட்களின் எண்ணிக்கை குறைவடைந்தால் மேற்பரப்பு நீர் அதிகளவு கழிவு நீராக கடலில் சென்றடையும் நிலைமை காணப்படுமே தவிர தரைக்கீழ் நீருக்கான செறிவு அல்ல தரைக்கீழ் நீர் சேமிப்பு என்பது குறைவாகவே இருக்கும். இந்த நிலைமை எங்களுக்கு வெள்ள அனர்த்தத்தையும் ஏற்படுத்துகின்ற அதே வேளை எங்களுடைய தரைக்கீழ் நீரினுடைய அளவையும் குறைக்கும்.